எப்போதும் நம் வீடுகளில் இருக்கும் பூஜை அறைகளில் வெள்ளிக்கிழமைகளில் கண்டிப்பாக இந்த ஒரு பொருள் இருக்க வேண்டும். இந்த ஒரு பொருள் இருந்தால் குபேர மகாலட்சுமியின் முழு அருள் நம் இல்லத்தில் நிறைந்திருக்கும். அதனை தெரிந்து கொள்ள இந்த Pothunalam வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். முதலில் நமது வீட்டு பூஜை அறைகளில் ஒரு ஒரு வெள்ளிக்கிழமை அன்று நாணயம் வைத்து பூஜை செய்ய வேண்டும். அதற்கு முதலில் மஞ்சளில் பிள்ளையார் பிடித்து வைத்து அருகம்புல் வைத்து வழிபட வேண்டும். பிறகு உங்களின் குலதெய்வத்தை நினைத்து பிரார்த்தனை செய்ய வேண்டும். அடுத்து மகாலட்சுமியை வழிபட வேண்டும். அதற்கு அடுத்து இந்த குபேர மந்திரத்தை சொல்லவும். ஓம் குபேராய நமஹா, ஓம் தனபதியே நமஹா. இதை நூற்றெட்டு முறை சொல்லவும். இப்போது நூற்றெட்டு ஒரே நாணயத்தை வைத்து பூஜை செய்ய வேண்டும். குறிப்பு, அந்த நூற்றெட்டு நாணயமும் ஒரே நாணயமாக மட்டுமே இருக்க வேண்டும். ஒரு ரூபாய், ரெண்டு ரூபாய், ஐந்து ரூபாய், பத்து ரூபாய், இப்படி எந்த நாணயமாக கூட இருக்கலாம். நீங்கள் வெளிநாட்டில் இருந்தால் அங்கு உள்ள காசுகளையும் பயன்படுத்திக் கொள்ளலாம். ஆனால் பயன்படுத்தும் காசுகள் ஒரே நாணயமாக இருக்க வேண்டும். உதாரணமாக ஒரு ரூபாய் என்றால் நூற்றெட்டு காசுகளும் ஒரு ரூபாய் நாணயமாக தான் இருக்க வேண்டும். உங்களிடம் நூற்றெட்டு காசுகள் இல்லை என்றால் ஒன்பது காசுகள் ஒரு ரூபாய், ஒன்பது இரண்டு ரூபாய் காசு, ஒன்பது ஐந்து காசுகள் போன்றவை வைத்து வழிபாடு செய்யலாம். பூஜை செய்யும் முன் குபேரன் சிலையை உங்களை பார்த்த மாதிரி வைத்துக் கொள்ளுங்கள். தென் திசையை பார்த்து இந்த திசையில் தான் பூஜை செய்ய வேண்டும். இப்போது குங்குமத்தில் அந்த காசை ஒன்று ஒன்றாக வைத்துவிட்டு பிறகு ஒரு தாமரை இதழ் எடுத்துக்கொள்ள வேண்டும். தாமரை பூ இல்லை, ஒரே ஒரு தாமரை இதழ். அதில் நீங்கள் வைத்திருக்கும் காசை குபேரனின் காலடியில் வைக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் வாழை இலை அல்லது சின்ன டப்பாவில் போட்டு வைத்துக் கொள்ளலாம். இந்த நாணயங்களை யாருக்கும் தானமாக கொடுக்கக்கூடாது. அதனை ஒரு மஞ்சள் துணியில் வைத்து நீங்கள் பயன்படுத்தும் பர்சு அல்லது பணப்பெட்டிகளில் வைத்துக் கொள்ளவும். பிறகு குபேரன் மற்றும் மகாலட்சுமிக்கு நெய்வேத்தியம் செய்துவிட்டு உங்களின் பூஜையை முடித்துக் கொள்ளுங்கள். இந்த பூஜையை ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். கணவன் மனைவி சேர்த்து செய்தால் மிக நன்மை கிடைக்கும். குழந்தைகள் இருந்தால் அவர்களையும் அருகில் அமர வைத்துக் கொள்ளுங்கள். இதை கணவன் இறந்து போன பெண்கள் செய்யலாமா என்று கேட்டால் செய்யலாம். இந்த பூஜையை யார் வேண்டுமானாலும் செய்யலாம். மாதவிடாய் காலத்தில் இருக்கும் பெண்கள், பிறப்பு மற்றும் இறப்பு உள்ள வீடுகளில் மட்டும் இதை செய்யக்கூடாது. தீட்டு முடிந்த பின் இந்த பூஜையினை செய்யலாம். பௌர்ணமி நாளில் செய்தால் இன்னும் கூடுதல் சிறப்பு. இதை ஒன்பது வாரங்கள் அப்படி இல்லை என்றால் ஒன்பது மாதங்கள் என்ற கணக்கில் நீங்கள் இந்த குபேரன் மகாலட்சுமி பூஜையை செய்யலாம். இப்போது அந்த நாணயங்களை மனதில் மகாலட்சுமியை நினைத்தது அர்ச்சனை செய்து ஒரு தட்டு இல்லை கோப்பையில் அதை வைத்துக் கொள்ளுங்கள். வார வாரம் வெள்ளிக்கிழமைகளில் இப்படி பூஜை செய்து நாணயங்களை குவித்துக் கொள்ளுங்கள். இப்படி குவியலாக நாணயங்களை வைக்கும் போகும் மகாலட்சுமியின் முழு அருள் உங்களுக்கும் குடும்பத்திற்கும் கிடைக்கும். இந்த பூஜையை காலை பிரம்ம முகூர்த்தம் அல்லது மாலை நாலரை மணி முதல் ஆறு மணிக்குள் செய்யலாம். இது போல நிறைய ஆன்மீக தகவல்கள் பெற Pothunalam சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் செய்து கொள்ளுங்கள். மகாலட்சுமி அருள் பூரணமாய் கிடைக்க வேண்டும் என்று சொல்லி கமெண்டில் குபேர லட்சுமியை போற்றி என்று சொல்லவும்.